Hello, welcome to my YouTube channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா, நான் முருங்கைக்கீரை எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா நம்ம நிறையா எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் குழந்தைங்க சாப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் பிரியமாக சாப்பிடுவாங்க. இல்லாட்டி சில கீரைங்க ஒரு மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பெரிய சின்ன வெங்காயம் நிறையா எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் என்னோடய வீடியோ எல்லோரும் பார்க்குறீங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் பண்ணுற சமையல் நீங்களும் பண்ணி பார்த்து நல்லா டேஸ்ட் கிடச்சிச்சின்னா உங்களோட ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பாருங்கள், நான் வடைச்சட்டியில் கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு பருப்பு போட்டுக்கலாம் நம்ம, சரிங்களா? இப்போ இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெயில் போட்டோன்னா அது மொறு மொறுன்னு ஆயிரும். அப்போ நம்ம கீரையோடு சாப்பிடும்போது நமக்கு வித்தியாசமாக தெரியாது, சரிங்களா? போட்டுட்டு லைட்டாக முருகலானோடனே நம்ம அடுத்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்டாலும் சரி, பெரியவங்க சாப்பிட்டாலும் சரி, அது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கடுத்து நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம், சரிங்களா? இப்போ பாருங்கள், வெங்காயம் 2 நிமிஷம் நான் வதக்கிட்டேன். இப்போ வந்து கீரையை நம்ம இதில் சேர்த்துக்கலாம், அடுப்பை சிம்மில் வச்சுட்டு. அப்புறம் இந்த கீரை பார்த்திங்கன்னா நான் அரிசி கழுவுன தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் கீரை வேகிற வரைக்குமே பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி சேர்த்து சேர்த்து வேக வைங்க. சும்மா அந்த எண்ணெயிலே வதக்க வேண்டாம், ஏன்னா அதில் எந்த இதுவுமே இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், உடம்புக்கும் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அந்த கீரையோட சத்து நமக்கு வரும், சரிங்களா? உப்பு நம்ம கடைசியில் சேர்த்துக்கலாம், இப்போ போட வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா இதை நல்லா விரவி விட்டுட்டு நம்ம தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், ஒட்டுக்க சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நீங்கள் பக்கத்துலேயே தான் இருக்கிறீங்க அப்படின்னா அடுப்பை ஃபுல்லாகவே வச்சுக்கலாம். மற்ற வேலை செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு இடையில இடையில வந்து பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு தண்ணி தேவை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம், கீரை வந்தோடனே நம்ம பார்க்கலாம், சரிங்களா? நான் இப்போ இதை மூடி போட்டுட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றிட்டு மூடி போட்டுறேன், சரிங்களா? இது பார்த்திங்கன்னா நான் பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். நான் ஒரு 25 கிராம் எடுத்துருக்கிறேன்.
உங்கள் ஃபேமிலிக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை அதிகமானாலும் போட்டுக்கலாம். நல்லா தான் இருக்கும் பாசிப்பருப்பு. நான் கீரை எல்லாம் மத்தியானம் ஒரு வேளைக்கு அப்படிங்கிறனால இது கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துருக்கிறேன். இது எப்படின்னா நான் 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். 1 மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் எவ்வளோ நேரம்னாலும் வச்சுக்கலாம். ஆனால் கம்பல்சரி நீங்கள் 1 மணி நேரம் வச்சுக்கணும். இப்போ இதோட நம்ம வீட்டில் வேறு காய்கறி வேக வைக்கிறோம் அப்படின்னா குக்கருக்குள்ளே வச்சு இதை மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துட்டோம்னா நல்லா வெந்துடும். இப்போ நான் வேறு காய் எதுவும் ரெடி பண்ணல அப்படிங்கிறக்காக நான் என்ன பண்ணேன்னா, இந்த குட்டி குக்கர் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நல்ல தண்ணி ஊற்றிருக்கிறேன் ஒரு டம்ளர் ஊற்றிட்டு இப்போ இதை மூடி போட்டு இதில் வைக்க போகிறேன். இதில் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக வைக்க வேண்டாம். நான் பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி இருந்தால் போதும். இல்லாட்டி ரொம்ப பசையாட்டம் வெந்துடும். ஒரே ஒரு விசில் விட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ நல்லா வெந்திருக்கும். அப்போ நம்ம கீரையில் சேர்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம கீரையை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கிறேன் மொத்தம் வேகிற வரைக்கும். இப்போ 15 நிமிஷமாக வெந்திருக்கு. வடைச்சட்டி வச்சதுலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 15 நிமிஷம் ஆயிருக்குது. சரிங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய், சீரகம், பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். பச்சை மிளகா நான் ஒன்று தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்துக்கோங்க. தேங்காய் நம்மளோட பிரியம் தான், தேவைக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ இதில் இதை சேர்த்துடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பருப்பு, வேக வச்ச பருப்பு, இதையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சுட்டு இந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்துற மாதிரி பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி இல்லை, இருந்தாலும் அந்த பொரியல் மாதிரி ஒரு வரணுமில்ல, அதனால் நம்ம கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு விட்டுட்டு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து இதில் பொடி உப்பு சேர்த்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு போடுறேன், அப்புறம் தேவைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். சரிங்களா? அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா விரவி விட்டுட்டு சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சுருங்க. தண்ணி வத்துறதை பார்த்துக்கோங்க. கொஞ்ச நேரத்துக்கு பார்த்துட்டு தண்ணி வத்திருச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சரிங்களா? இது வந்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம தண்ணியிலே வேக வச்சுருக்கிறதுனால பெரியவங்களுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு மெதுவாக இருக்கும். முருங்கைக்கீரை அப்படிங்கிறனால ரொம்ப கடினமாக இல்லாமல் நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி சின்ன வெங்காயம் நம்ம நிறைய போட்டுக்கிறதுனால அது உடம்புக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியம். குழந்தைங்களுக்கு நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் இது செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிற அன்னைக்கு செஞ்சு கொடுங்க. சனிக்கிழமை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிடல அப்படின்னா கூட நம்ம ஊட்டி விட்டுறலாம். நீங்களே வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வணக்கம்.